ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாமே வரவு சொல்லி மனசு சுத்துதடி கோர்த்து வாழவா.
வணக்கம் அன்பர்களே. ஒத்தரூபாதாரன், noorandukkuorumurai, kezhakkaalai sevuthupakkam, vendinavendumvaram போன்ற வெற்றி பாடல்களை பாடிய புகழ்மிக்க பாடகி தேவி நெய்தர் குறித்த நேர்காணல் இது. இந்த சந்திப்பில் அவரிடம் பேட்டி கண்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு, பாடல் தகவல் போன்றவற்றை உங்களிடத்தில் பகிர இருக்கின்றோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்களை சந்தித்தது ரொம்ப மகிழ்ச்சி.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். பதிவு போடும் போதெல்லாம் பதிவு சம்பந்தப்பட்ட பாடல்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வரும்போது பெரிய விஷயம். நாங்க செலிபிரிட்டின்னா ஒரு இமேஜ் மனசுக்குள்ள வச்சிருக்கோம். அதை சொல்லப்போனா உடைச்ச ஆள்ல நீங்களும் ஒருத்தர்.
செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் வந்து நீங்கெல்லாம் கொடுக்கறது தானே, எந்த கலைஞனுக்குமே சரி, அது கலைஞனாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸ் ஸ்டாராக இருந்தாலும் யாருமே அவங்களோட ரசிகர்கள் கொடுக்கறது தான் செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ். அது இல்லைன்னா ஒரே ஒரு வித்தியாசம் தான் உங்களுக்கும் எங்களுக்கும். கடவுள் வந்து நீங்க எந்த கலையில எந்த ஸ்போர்ட்டோ வந்து அவ்வளோ மெச்சி அது வந்து ஆசைப்பட்டு அதை ஆராதிச்சு எங்களெல்லாம் வந்து ஓ அவ்வளோ இது பண்ண முடியாது அப்படின்னு அந்த கலையை வந்து எங்களுக்கு வந்து அப்படி அள்ளி கடவுள் ஆசையா இன்னும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லெவல் டெஃபினெட்லி. ஸோ அது வந்து ரொம்ப ஆசையாக கொடுத்துருக்காங்களே தவிர்த்து அப்புறம் வந்து ஸ்டார்டம் கொடுக்கறது, செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் கொடுக்கறதெல்லாம் நிச்சயமா நீங்க மட்டும்தான்னு நான் பரிபூர்ணமா அதை நான் ரொம்ப நம்புறேன். ஸோ யாராவது எனக்கு என்னோட ஆர்ட்டை பத்தியோ இல்லை என்னை பத்தி அதுக்கப்புறம் நான் எப்படி பழகுறேங்கிற மட்டும்தான். ஐயோ, இத்தனை பேர் வந்து அந்த கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் போட்டாங்க, அவங்களெல்லாம் பார்த்து நம்மளுக்கு thank you சொல்ல முடியலையே அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் வந்து அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய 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 thank you. Pongal அதுவுமா வந்திருக்காங்க, எல்லாரோட வாழ்வுமே பொங்கி மகிழ்ச்சி பொங்கி நீங்க நினைச்சது எல்லாமே நல்ல காரியங்கள் சாதிக்கணும்னு நான் மனசார நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
அன்பு மயில் இங்கிருக்க அம்மனிடம் காதலியை கேட்பதும் என்ன?
உங்களை இந்த ஒரு தருணத்துல வந்து அந்த அத்தனை பேருக்கும் என்னோட நமஸ்காரங்கள். All my wishes and love.
Madam, நீங்க வந்து திரைத்துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு?
எங்க அம்மா அப்பா வந்து ஒரு பெரிய அரிஸ்டோக்ராட்டிக்ல ஃபேமிலிலேருந்து, பாலக்காடு கேரளாலேருந்து. ஸோ அவங்க வந்து நான் சின்னதுல வந்து கான்வென்ட் ஸ்கூலில் படித்தேன், விஜய் மாதா அப்படின்னு ஒரு. ஸோ அங்கே வந்து நன் சிஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நர்சரியிலேயே வந்து எனக்கு இந்த மாதிரி பாட்டு டேலண்ட் இருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சி எங்கள் அம்மா அப்பாட்ட சொன்னாங்க. அந்த மாதிரி எஸ்பெஷலி எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி பாடுறதுக்கு அவளுக்கு டேலண்ட் இருக்குது, காம்படிஷனுக்கு அனுப்பலாம். Kerala is a land of competitions. அந்த காலத்து ஒழுங்கான காம்படிஷன்ஸ், இப்போ மாதிரி இல்லை, இப்போ மாறிடுச்சு.
கண்டிப்பா.
அந்த காலத்தில் வந்து கண்ணா பின்னான காம்படிஷன்ஸ் நடக்கும், இன்டர் ஸ்கூல் இது வேற ஒரு ஸ்டேட்லேயே அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அந்த டைம் நிறைய போட்டிகள் இருக்கும். ஸோ அதில் வந்து அனுப்புகிறேன் அப்படின்னு ஸ்கூலை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு அனுப்பின உடனே எல்லா இடத்துலையும் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வாங்கி அது பாட்டுக்கு இருந்தது. சரி ஒழுங்காக கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு நாதஸ்வர வித்வான் வீட்டுக்கு வந்து கற்றுக் கொடுக்க தொடங்கினேன். அப்படிதான் வந்து முறையாக கர்நாடிக் மியூசிக் கற்றுக்க தொடங்கினேன். அங்கே வந்து தென் எல்லா காம்படிஷன்ஸ்க்கும் போக தொடங்கினேன், எல்லா இடத்துலையும் பாட தொடங்கினேன். ஸோ ஓரளவுக்கு வந்து கேரளாவில் எல்லாருமே வந்து ஓ காம்படிஷனாக இவ தான் வருவா, இவ தான் ஃபஸ்ட் பண்ணுவா அந்த மாதிரி ஆயிடுது. ஸோ சித்ராக்கா வந்து சீனியர்ஸில் கிடைக்கும், எனக்கு ஜூனியர்ஸில் கிடைக்கும், அந்த மாதிரி ஓடி இருந்தது அது. ஸோ அது வந்து போக போக நாங்கள் வந்து ரொம்ப சின்ன ஒரு கிராமம், அது ரொம்ப ப்ரோக்ரஸ் அங்கே கிடையாதுங்கிறதுனால சென்னைக்கு வந்து வரணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னது எங்கள் மாமா இருந்தாங்க சென்னையில் அந்த டைமில். வெக்கேஷனுக்கெல்லாம் நாங்கள் அங்கே வருவோம், சென்னைக்கு போவோம். ஸோ அந்த டைமில் வந்து பி பாலகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர் இருந்தார், கேரளா மலையாளம் சினிமாஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவர் தான் அங்கே வச்சு தான் முதல் என்னோட ட்ரீம் ஆள் ஜானகி அம்மாவை பார்த்தது வந்து அவர் கூட்டிட்டு தான் எனக்கு ஒரு ஸ்டூடியோ, பன்னி ஸ்டூடியோவில் கூட்டிகிட்டு போய் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன் நான் அவங்கள அங்கே பாடி அதெல்லாம். ஸோ அவங்க வந்து அந்த இடத்துல வந்து பீலியில தான் வந்து என்னை பாட குருவாயூரில் வந்து பாடி கேட்டு இந்த மாதிரி டிவிஜி சார்கிட்ட வந்து போய் கற்றுக்கோ, அவர் தான் வந்து நீங்கள் பாக்கி பாட்டை கொண்டு போய் சேர்த்தது வந்து பீலியில தான். സുന്ദര സ്വപ്നമേ നീ എനിക്കേകിയ വർണ്ണ ചിറകുകൾ വീശി പ്രത്യുഷ നിദ്രയിൽ ഇന്നലെ ഞാനൊരു നിദ്രപതംഗമായി മാറി. ചന്ദ്രികയിലലിയുന്നു ചന്ദ്രകാന്തം, നിൻചിരിയിലലിയുന്നു ജീവരാഗം, നീലവാനിലലിയുന്നു താളമേളം. அப்பா ஆத்துல வந்து குருகுலமாக தங்கி எங்கள் அம்மா அப்பா ஊரில் தான் இருந்தாங்க. ஹாலிடேஸ்க்கு மாத்திரம் போயிட்டு வந்து ஸோ அந்த மாதிரி தான் என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ ராஜா சார் வந்து அப்பாட்ட வந்து கற்றுக்கிற டைம் டெய்லி காலையில் வருவாங்க, காலையில் 4:30 மணிக்கு வருவாங்க கற்றுக்கிறதுக்கு.
ஓ,
5க்குள்ளே வரும். ஸோ 4 to 5 நான் ப்ராக்டிஸ் பண்ணி அப்புறம் எனக்கு 6 o'clock school bus வந்துடும். ஸோ அப்படிதான் என்னோட ஸ்டார்ட் ஆச்சு.
ஒத்தரூபாத்தாரன்னா தமிழ்நாட்டையே கலக்கின பாட்டு. கிழக்கால செவுத்து பக்கம்னா ஒவ்வொரு கிராமங்களையும் லவுட் ஸ்பீக்கர்ல கேட்கிற விழாக்கள் சமயத்துல கேட்கிற பாட்டு. ஆனா அந்த பாட்டு எவ்வளவு புகழடைஞ்சதோ, ஆனா அதை பாடின நீங்க வந்து அவ்வளவு உங்க முகம் தெரியலைங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம்.
மற்ற வீடு வேணாவும் பஞ்சு மெத்தை வேணா, மல்லுக்கு நிக்கிற மாமாவும் சொல்லுக்கு மயங்க மாட்டேன்.
மெயினாக ராஜா சாருக்கு நான் பாடியிருந்தேன், நிறைய பாட்டு பாடினேன். பட் என்னோட பேர் ஒன்றுத்துலையுமே வரல. கிட்டத்தட்ட ஒரு 75 பாட்டு பாடிருப்பேன் அதுக்கு முன்னாடி.
பட் நிறைய வந்து என்னோட பேர் வராமே தான். முதல்ல அதெல்லாம் கண்டுக்கல. ஏன்னா என்னோட குருநாதர் டிவி சார் வந்து சொல்லுவேன், நீ பாடணும், ஒழுங்கா பாடுறது தான் உன்னோட முக்கியமே தவிர்த்து பாக்கியெல்லாம் அது எப்படி நடக்கிறதோ அப்படின்னு. ஸோ அதனால நான் பாட்டுக்கு கண்டுக்கவே இல்லை. என் பேர் நான் தான் பாடியிருக்கேன்னு. ஸோ எனக்கு என்னன்னாக்கா நான் தான் பாடியிருக்கேன்னு அங்கே ஆர்கெஸ்ட்ராக்காரங்களே அத்தனை பேருக்கு தெரியும், ராஜா சாருக்கு தெரியும்.
சரி.
அப்புறம் உண்மையில நான் தான் பாடியிருக்கேன், இது அவங்க சொன்னா என்ன சொல்லாட்டா என்ன, அதனால நம்ம அதை பத்தி ஒன்றும் கண்டுக்காம நான் பாட்டுக்கு கூப்பிட்டா பாடுவேன் வருவேன், அதுதான் இருந்தது தவிர்த்து எப்பவுமே சரி நீ பாடுறது வந்து அதை மெருகேற்றணும், நீ உன்னோட டேலண்ட்ல இருந்து தான் ஃபோக்கஸ் இருக்கணும், வந்து பாக்கியெல்லாம் அது வரட்டுங்கிற மாதிரி தான் இருந்தது. ராஜா சாரோட ஆர்கெஸ்ட்ராவுடைய டூர் போற போது அந்த ஒரு இடத்துல வந்து அவங்க ஒரு தொலைக்காட்சியோட இன்டர்வியூ இந்த மாதிரி ஒன்று இருந்தது. ஸோ அவங்க வந்து இந்த எந்தெல்லாம் பாட்டு கேட்டு பாடிருக்கீங்க அப்படின்னு. ஸோ ஆர்கெஸ்ட்ராக்காரங்க இருக்கல, நாங்கள் பாடினா அதை நாங்கள் சிங்கர்ஸ் பேர் சொல்ல விரும்பலை, அவங்களாம் பிரபலமானவங்க. ஸோ அவங்க என்னையும் சேர்த்தது நாங்கள் வந்து இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். ஸோ அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க வந்து பட் அவங்களோடதெல்லாம் பேர் வந்திருந்தது. அப்போல்லாம் சிடியில் பேர் வரணுமே. அப்போ எங்கிட்ட இந்த மாதிரி கேட்டாங்க, நீங்கள் என்ன பாடிருக்கீங்க அந்த மாதிரி தெரியும். அப்போ நான் இதெல்லாம் பாடியிருக்கேன் அப்படின்னு. ஸோ அவங்க வந்து ஓ அப்படியா அப்படின்னு. அப்புறம் சரி, அப்போ நான் அதுக்குள்ளேயே எனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் நானே சொல்லுவேன், இல்லை ஏன்னா என் பேர் இருக்காது, ஆனால் நான் தான் பாடியிருக்கேன், ஏன்னா நான் தான் பாடியிருக்கேன் அதனால. ஸோ அது வந்து வெளியில வந்து நான் வெளியில வந்துட்டு, ஸோ அவங்களுக்குள்ள அந்த ஆங்கர் பண்ணினாங்க கேட்டாங்க, என்ன இந்த இவங்களோட பேர் வந்து வரல வரலன்றாங்க, அது எப்படி இங்க வர முடியும் அப்படின்னா, என் கூடயே ஆக்சுவலி நிறைய பாடி இருக்கிறது, நான் பாடினா தெரியும் அந்த பிரபல பாடகர்கள் சொன்னா போய் சொல்றதா இருக்கு இந்த காலத்துல, அதெல்லாம் நம்ப முடியாது, நீங்க அதெல்லாம் போட வேண்டாம், எங்களோடது மாத்திரம் போட்டுடுங்க. எனக்கு அந்த பொய் சொன்னாங்க அப்படிங்கிறது அது ரொம்ப உறுத்திட்டு. நான் வந்து திரும்பி நான் சென்னை வந்த உடனே நான் என் குருநாதர்கிட்ட நான் அந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி அப்பா என்னை வந்து பொய் சொல்றாங்கங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னா. I was feeling very bad. அப்போ சொன்னா, நீ வந்து ராஜேஷ் அவரோட சிஷ்யர் தானே, நீ அவர்கிட்ட போய் பேச நீ அப்படின்னா. ஸோ நான் வந்து ராஜா சார்கிட்ட போய் நான் சொன்னேன், அந்த மாதிரி பேர் வரல, நான் தானே படிக்காம நீ தான் படிக்க என்ன இப்போ அப்படின்னு. நான் சொன்னேன், ஆனால் என் பேர் வரல. அப்படியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் காணாம பிஸியாக இருக்கிற டைம் அப்போ, இதெல்லாம் பார்க்கறதுக்கு டைம் இல்லை. ஸோ ஆனால் நீ தானே பாடியிருக்க அப்படின்னு சொன்னான். ஆனால் நான் வந்து பொய் சொன்னேன்னு சொன்னாங்கன்னு நான் அழுதுட்டேன். சரி சரி, அப்போ உடனே ஒரு வார்த்தை சொன்னா, பாரு என்ன உனக்கு இது ஒரு இது கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ஏதோ கடவுள், அதனாலதான் இந்த ஒரு டேலண்ட், அவர் பார்த்துப்பாரு என்ன பண்ணணும்ட்டு, நீ இதுக்கெல்லாம் பண்ணாத, எனிவே நீ ஒரு காரியம் பண்ணு, இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்புறம் அந்த ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன்ல எல்லாம் ஆட்காரங்க இருப்பாங்க.
ஆமா.
ஸோ அவங்கள்ட்ட போய் நீ சொல்லு இந்த மாதிரி ஏன் வரலன்னு, நீ அவங்கள்ட்ட போய் கேட்டியா அப்படின்னு. கேட்கல சார் அப்படின்னு. இப்போ கேளேன் அப்படின்னா. இப்போ நான் மறக்கவே மாட்டேன், அவங்க எல்லாரும் லஞ்ச் டைம்ல பிரசாத்ல வந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க. ஸோ நான் அந்த ரூம்குள்ள போனேன். அந்த அத்தனை ஆர்கெஸ்ட்ராக்காரங்கெல்லாம் இருக்காங்க, அந்த ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல் அவங்கெல்லாம். ஸோ என்ன ஆகுதுன்னா அது என்ன பேசணும், யார் எது அதெல்லாம் ஓரளவுக்கு போயிடுது. ஸோ அவங்க சொன்னாங்க, அவங்க பேர் பாட்டே வரல. நான் சொன்னேன், நான் அந்த மாதிரி என் பேரு மாத்திரம் வரவே மாட்டேங்குது ஒவ்வொரு வாட்டியும் அப்படின்னு. அந்த பாட்டு வரல, அந்த பாட்டு வரல, ஆமால அதே வரல அப்படின்னு சொல்ல அப்படியே நான் விட்டதா வார்த்தை விட்டேங்க. உன் பேரு ராசியே இல்லையா இருக்கும், அதனாலதான் அவன் வரவே இல்லை, அதனால போடாம விட்டுருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் சிரிச்சாங்க. எனக்கு அது ரொம்ப மனசு ஒரு நிறைய காம்படிஷன்ஸ் வாங்கியிருக்கேன், ஆல் இந்தியா லெவல்ல ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் அப்படி.
சங்கடம்.
ஆனாலும் நான் என்ன சொல்றேன், இப்போல்லாம் வந்து கொஞ்சோண்டு ஏதோ சாதிச்சோம்னா அவ்வளோ ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் போய் செல்ஃப் கான்பிடன்ஸ் போய் ஓவர் கான்பிடென்டா இருக்காங்க. அவ்வளவு பாடி கூட எனக்கு அப்படியே என்ன தோணுது, ஓ நம்மளுக்கு அவ்வளோ ஒன்றும் இல்லை போல இருக்குதான், இவ்வளோ நம்மளுக்கு ஆர்வம் மட்டும்தான் இருக்கு, ஆசைதான் இருக்கு போல இருக்கு அப்படின்னு. பட் அதுக்கப்புறம் ஒரு 1 வீக்குக்குள்ள எனக்கு இந்த நாட்டுப்புற பாட்டோட சாங் ராஜா சார் கூப்பிட்டாங்க. கிழக்கால செவத்து பக்கம் அதுதான் ஃபர்ஸ்டா நான் பாடினேன். அப்புறம் கஸ்தூரிராஜ் சாருக்கு முதல் படம் அது. அடிகள் கால செவத்து பக்கம் வெளி சொல்லுதடி, அந்த களத்தோரம் பக்கத்துல குயில் கத்துதடி, மேகாத்து வீசையிலும் வேர்த்து கொட்டுதடி, மாமே வரவு சொல்லி மனசு சுத்துதடி.
கிராமப்புற பெண் பாடுற மாதிரி ஒரு ஃபீலும் வருது. அது எப்படின்னு தெரியல. நீங்க சிட்டில தானே வளர்ந்தீங்க?
எனக்கு எல்லாத்து மேலேயும் எனக்கு ரெஸ்பெக்ட் இருக்கு. இப்போ நான் இப்போ இதுல இருந்து கேரளால இருந்து நான், அதனால கேரளா தான் வசதி, நான் தமிழ்ல இருந்து தான், அதனால தமிழ்.
அப்படி
அது நான் ரொம்பவே அதை நான் உடன்படுறது இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் அதுக்குரிதான ஒரு சோல் ஒண்ணு இருக்கு அதுக்குள்ளதுன்னா.
இருக்கு.
அது வந்து ரொம்ப எனக்கு எங்க அம்மா ரொம்ப பெருசு இல்ல, எனக்கு வந்து நம்மளோட கலாச்சாரம், நம்ம வீடு, நம்மளோட ஒரு இதுன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அது இருக்கும், அந்த உணர்வுகள் அந்த இது இருக்கு.
ஆமா.
ஸோ அதுல வந்து ஜானகி அம்மாவோட பரம விசிறி தான்.
ஆ, அதான்
ஜானகி அம்மாவோட ஃபோக் டச்சஸ் எல்லாம் வந்து, அதனாலதான் எனக்கு வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஜானகி அம்மா வந்து எல்லாத்தையும் விட ரொம்ப வசதி அப்படின்னா, because அவங்களோட வேர்சட்டாலிட்டி வந்து ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொன்று இருக்கும். பட் அவங்களோட வேர்சட்டாலிட்டி, இப்ப நான் வந்து தமிழ் கேட்கிறோம், நான் மலையாளம் கேட்டிருக்கேன், கன்னடா கேட்டிருக்கேன், அந்த காலம்லாம் அப்படியே வந்து ஒரிஜினலா இருக்கும்.
அந்த மொழி மாதிரி இருக்கும்.
அந்த மொழி மாதிரி இன்னொருத்தவங்க பாடுற மாதிரியே இருக்கவே இருக்காது. சொல்ல மாதிரி யாரும் ஃபோக் பாடி இருக்கா தமிழ்ல எல்லாம்.
சான்ஸ். நீங்க முதன் முதல்ல பாடின இளையராஜா பாடின அம்பிகை நேரில் வந்தால கல்யாண சேரியே வேற ஒரு பேர் தான் இருக்கு.
இல்ல அது வந்து சோபா, அது பேர் தான்.
அது உங்க பேர் தானா?
ஆமா, சோபா தான் இருந்தது. என்னோட ஸ்கூல்ல எல்லாம் சோபா தான் இருக்கும், என்னோட வீட்லயே இன்னும் சோபா தான் கூப்பிடுவாங்க.
ஓகே,
ஆனா வந்து ராஜேந்திரன் வந்து அந்த சோபாங்கிற பேரு
அதை அப்புறம் மாத்திட்டேன்.
ஏன்னா ஆக்சுவலி ராஜா சாரோட அந்த ஃபர்ஸ்ட் எம்பிகே வந்த பாலுங்களோட பாடினேன் நான். அதை
அப்ப உங்களுக்கு 15 வயசு இருக்குமா சுமார்?
இருக்கும், யா, 13, 14 அந்த டைம்ல தான். ஸோ நான் பாடினது வந்து பாலு உங்களோட.
கல்யாண சேலை.
பாலு அங்கிள் வந்து பாடி முடிச்சதுக்கு அப்புறம் பாலு அங்கிள் ரொம்ப பிடிச்சது. அப்போ அது முடிச்ச உடனே எனக்கு இந்த பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் ஆர் அதாவது ட்ரேடோட ட்ரிக்ஸ் அண்ட் அதெல்லாம் எனக்கு தெரியலைங்கிறதுக்கு நான் சொல்றேன். நான் இன்ன வரைக்கும் அது தெரியல. அது முடிச்ச உடனே ஒரு பத்திரிகை ஆட்காரங்க வந்து நான் ராஜாரோட இன்ட்ரடக்ஷனுங்கிறதுனால ஒரு புது வாய்ஸ் அப்படின்னா நிறைய பேர் அவங்க வந்தாங்க. அப்ப எனக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. அவங்க வந்து பேட்டி கொடுக்குறீங்களா பேட்டி கொடுக்குறீங்களான்னு. அப்போ எனக்கு தமிழும் அவ்வளோ வராத டைம், பயம் வேற. அப்போ ராஜா வந்து கேட்டாரு, நீங்க பேட்டி கொடுக்குறாங்க கேட்கல, ஏதாவது பதில் சொல்லேன் அப்படின்னா. அப்ப நான் கொடுக்கணுமா அப்படின்னா கொடு அப்படின்னாங்க. அவர் பாட்டு போயிட்டாரு. உள்ளே இருந்து ஒரு போட்டோ மாத்திரம் அவரோட எடுத்துட்டு அவர் பாட்டு போயிட்டார். அப்ப இவங்க வந்து இங்க கேட்டாங்க, நீங்க எங்க இருந்து? நான் சாதாரணமா நான் சொன்னேன், எனக்கு பாடுறது ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் எனக்கு கர்நாடிகை விட வந்து ஃபிலிம் சாங்ஸோட பாக்கி ஜானரஸ் ரொம்ப பிடிக்குங்கிறது இன்னைக்கும் என்னோட குருநாதர் திட்டிருப்பா, உனக்கு இந்த நாட்டம் அதுல இல்லை அப்படிம்பாங்க. எனக்கு ரெண்டுமே பிடிக்கும் அப்படின்னு. ஆனா அந்த இதுல இன்னும் கொஞ்சம் நாட்டம் ஜாஸ்தியோ அப்படின்னு எனக்கு தோன்றது. டிவோஷனல் இல்லாட்டா ஃபோக் இல்லாட்டா மெலோடிஸ்ல மெயினா அதுல வந்து எனக்கு கொஞ்சம் ஈர்ப்பு ஜாஸ்தி தான். அப்ப அது முடிச்சு அவங்க ஏதோ கேள்வி கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி யார்கிட்ட கத்துக்கிறீங்க அப்படின்னு, டிவி சார்கிட்ட கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படிலாம் சொல்லி இது பாடணும்னு ஆசை. நான் அது முறையா கத்துக்கிட்டேன். அப்ப இதுக்கப்புறம் நீங்க வந்து பண்ணுவீங்க? ஆமா, நான் அதுவும் பண்ணுவேன், எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நான் இது பாடுவேன் அப்படின்னு அதே கம்ப்ளீட்டா அவங்க வந்து ஹெட்லைன் என்ன போட்டாங்கன்னா, சினிமா பாட்டு குப்பை என்று நினைக்கிற ஒரு அப்படின்னு கம்ப்ளீட்டா மாத்திட்டாங்க. ஸோ ராஜா சாருக்கு ரொம்ப கோபம் வந்தது. அந்த ஃபர்ஸ்ட் இதுக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு என்ன அப்புறம் கூப்பிடல. Media can either make a person grow or kill a பர்சன்ங்கிறது ரொம்ப ரொம்ப. ஸோ அது எல்லாம் பைசா அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் இன்வால்வ்ங்கிறது எனக்கு அப்போ தெரியவே இல்லை. இன்னைக்குமே எனக்கு அதை அக்செப்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் எனக்கு இப்போ அட்லீஸ்ட் தெரியாது.